நாகமாணிக்கம் என்ன சும்மா அப்படியே முறைச்சி முறைச்சி பார்த்துக்கின்னு
ஏன் கமெண்ட்ஸே வரமாட்டேங்குது? கமெண்ட்ஸே வரல, வியூஸ் வரல.
ஒரே குத்து,
ஓடு மூக்குல இருக்கு.
மூக்கில் குத்து, வாயில குத்து.
வாங்க Charan, thank you so much.
Charan.
Thank you Charan. Thank you. அஞ்சு லைக்குக்கு. Hi bro, hello.
Suryakumar hi. என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்றீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. எங்க வீட்டில் மீன்
ரசம், உருளைக்கிழங்கு,
ரசம், உருளைக்கிழங்கு.
மீன்.
சரண் என்ன பண்ற? சாப்பிட்டியா? ஆ ஜெயிலுக்கு போகணுமா?
யாரு அவர் போக போறாரா?
அவர் போயிட்டு வந்திருக்காராம்.
யாரா?
அன்பு
அங்கேயே இருந்து சொல்லுங்க, வெளில வந்தார்.
என்ன கேட்குறாரு, நீயும் வரியான்னு.
நக்கல் சர்க்கிள் வச்சிருக்கிறாருன்னு உங்களை. இந்த பக்கம் வாங்க, பிங்கி பட்டு இருக்கா பிடிச்சி ஒரு குடும்பம் போன்னு சொல்லுவோம். ரொம்ப ராங்கி தான்.
வணக்கம் வணக்கம் பிரதர் கிங் மேக்கர், சாப்பிட்டீங்களா?
போனா மான நஷ்ட புறம்போக்கு.
எல்லாம் பாருங்க, நான் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்ட்டு அன்புராஜா போட்டிருக்காரு. நல்லபடியா போயிட்டு வாங்க சாமி.
இல்ல புடிச்சு போய் உள்ள தள்ளுங்க சார் அவரை.
ஆமா, எத்தனை போய் உள்ள போடுங்க அந்த அன்புவை, ஜெயிலில் போடுங்க சாமி. சாப்பாடு செய்வேன், நீங்க வந்தா உங்களையும் குழ குழம்பு கறியை வெட்டி கை கால் வெட்டி குழம்பு வச்சு
ஹாய். நோ நோ.
தொக்கு, மனுஷ தொக்கு. சும்மா காமெடி காமெடி காமெடி. ஆய் மாயாவி எங்க ஆளையே காணோம், எப்படி இருக்கீங்க? ஐயனார் ஹாய், எப்படி இருக்கீங்க? மாயாவி என்ன வர்றதே இல்லை லைவுக்கு.
காலையிலேருந்து ஒரே பாட்டு.
நான் நல்லா இருக்கேன்.
ஓகே, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? Mallika Soundararajan, thank you so much like பண்ணுறதுக்கு. ஹாய் சகோதரர்.
நாங்க சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? அட ஏன்பா நீங்க வேற சரக்கு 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 சரக்குன்றீங்க. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதுடா, முடியல. எப்ப பார்த்தாலும் சரக்கு சரக்கு சரக்கு. ஏன்டா இப்படி இருக்கீங்க?
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடிச்சு போய் சேர வேண்டியதானே அன்பு. நீலா நீலா ஊருக்கு எதுக்கு இருக்கு?
ம், அத சொல்லு.
இக்கட சொல்லு கமெண்ட்.
ஐயோ, ஐயோ. யாருப்பா அது?
ஐயோ ஐயோ.
எல்லாம் பைத்தியங்களா வருதுங்க. எஸ்ஐ சார் பாருங்க சார், ஒரே பைத்தியம் லைவ்ல. இந்த லைவ்ல அதுக்கு மேல இந்த அன்பு ராஜாவும் அந்த வேல்முருகன்
துபாயில சென்னையில இருக்கோம்.
செம பைத்தியம்.
சரிம்மா
ம்.
போ, கொஞ்சம் நீ படு போ.